ஓம் சிவாய நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் சிவாய நமஹ. அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய ஆடியோ பதிவில் ஜாதகம் ஆண்களுக்கென்று தனியாக உள்ளது, பெண்களுக்கென்று பிறப்பு ஜாதகம், ருது ஜாதகம் என்று இரண்டு வகையாக நம் முன்னோர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். அதில் ருது ஜாதகம் பற்றி இந்த ஆடியோ பதிவில் முழுவதும் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக நம் முன்னோர் புலிப்பாணி சித்தர் ஜோதிடக் கலையில் வல்லுநராக விளங்கியவர்கள் பலர். அவர்கள் பெண்களின் ருஜி ஜாதகங்களை பற்றி கூறுகின்ற பொழுது, அந்த காலத்தில் பெண்களுக்கு பிறந்த ஜாதகம் எழுதாத போது அல்லது தவறுதலாக எழுத விடுபட்டவர்களுக்கு ருது ஜாதகத்தை பின்பற்றி பலன்கள் பார்த்து குறிப்பிட்டு சொல்லி வந்தார்கள். பொதுவாக பெண்கள் பருவம் எய்தக்கூடிய வயது 12 வயது முதல் 15 வயது வரை. தொன்று தொட்டு நம் முன்னோர் காலங்களிலிருந்து இன்றைய காலம் வரை பருவமடையும் பெண்களின் வயது மாறவில்லை. ஆண்களும் இந்த வயதில் பருவம் அடைந்து விடுவர். நம்மளுடைய நாட்டில், இந்திய நாட்டில் கல்யாண வயதில் இந்திய நாட்டின் சட்டத்திட்டத்தால் பல மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளது. நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி புரிந்த அந்த காலகட்டத்தில், மன்னராட்சி நடைபெற்று இருந்த அந்த காலகட்டத்தில் பால்ய திருமணம் நிகழ்ந்துள்ளது. பிறந்தபோது உள்ள கிரக நிலைக்கும் ருதுவாகும் போது உள்ள கிரக நிலைக்கும் மிக பெரிய வித்தியாசங்கள் உள்ளது.
பால்ய திருமணம் என்பது குழந்தையிலேயே சிறு வயதிலேயே அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து விடுவதுதான் பால்ய திருமணம் என்று நம் முன்னோர்கள் கூறி வருகிறார்கள். பிரசன்ன மார்க்கம் என்கிற நூல் ருது ஜாதக பலன்களை வலியுறுத்துகிறது. இந்த மாற்று முறை சரைக்கும் இப்போது வேலையில்லை. ஜாதகமே முழுவதும் எழுதி வைக்காதவர்கள் இல்லாதவர்கள் அவரவர் பெயருக்கு ஏற்றவாறு நாம நட்சத்திரம் பார்த்து சேர்க்கிறார்கள். இதுவும் தற்கால முறைகளில் அற்புதமான ஒரு முறையாகவே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு பதிலாக வரன்கள் வயது, தராதரம், ஆண் வரனின் சம்பாதிக்கும் பலன், பெண் வரனின் ஒழுக்கம் பற்றி கேட்டு தெரிந்து திருமணம் செய்யலாம். இன்னும் பிறந்த தேதி தெரியாத ஜென்மங்கள் உள்ளனவா? தற்காலம் பள்ளியில் சேர்க்கின்ற போது பிறப்புச் சான்றிதழ் கட்டாயமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி ஆண்டுகள் பலவாகிவிட்டன. நவீன காலத்தில் திருமணத்திற்கு வருகின்ற ஆண் பெண்களுக்கு ஜாதகம் கணிக்கவில்லை என்றால் அவர்கள் பள்ளி சான்றிதழில் உள்ள தேதிக்கு ஜாதகம் கணித்து பலன்கள் பார்க்கலாம். பிறந்த நேரம் அம்மாவிற்கு நிச்சயம் ஞாபகம் இருக்கும். 1985க்கு பிறகு பிறந்தவர்கள் தான் தற்போது திருமணத்திற்கு தயாராக இருப்பார்கள். பெண்களாயின் 1990க்கு பிறகு பிறந்தவர்களால் தான் இருப்பார்கள். திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ராசி தெரிந்தாலே போதுமானது. ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாம் பார்க்கின்ற பொழுது அந்த இருவருக்கும் திருமண பொருத்தம் பார்க்கின்ற பொழுது ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ராசி தெரிந்தால் போதுமானது. பிறந்த நேரம் தெரியாத போது ஜென்ம ராசியின் உதவியுடன் பலன்களை பார்க்கலாம். 12 வீடுகளுக்கு உண்டாகும் யோகங்கள் ஜென்ம லக்கணத்திலிருந்து பார்க்க வேண்டும். சந்திரனுக்கு பார்க்கும் யோகங்களை சந்திரன் என்ற ராசியிலிருந்து பார்க்க வேண்டும்.
பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஜென்ம லக்கணம் ஜென்ம ராசி எதற்கு சரியாக வருகிறதோ அதற்கு எடுத்துக்கொள்ளலாம். சிம்ம லக்கணத்திற்கு 6, 8, 12ஆம் வீட்டில் செவ்வாய், சுக்கிரன், குரு உச்சமாவதால் அவர்கள் பிறந்த ஜென்ம ராசிக்கு பார்க்க வேண்டிய கட்டாயம் ஆகிறது. ஜென்ம ராசியும் சிம்மம் என்றால் யோகமில்லை என்று அர்த்தமில்லை. 6, 8, 12ஆம் வீடுகளில் கிரகங்கள் நிற்பதனால் நற்பலன்களையே விளையும், அதற்கான யோகங்கள் உருவாகும், இது உறுதி. விருச்சக லக்கணத்திற்கு 12ஆம் வீட்டில் சனி உச்சம், சுக்கிரன் ஆட்சியாகும். அப்போது அவருடைய ஜென்ம ராசிக்கு பார்க்கலாம். கும்ப லக்கணத்திற்கு 12ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சம், சனி, இந்த ஜாதகர் ஜென்மராசிக்கு பலன்களை பார்க்கலாமே, சுபம். இவ்வாறு திருமணம் செய்வதற்கு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருந்தாலும் முடிவெடுத்து விட்டால் பெண்ணின் திருமண பொருத்தங்கள் பார்க்கின்ற பொழுது ருது ஜாதகத்தை வைத்தும் பார்க்கலாம். பெண்களினுடைய பிறந்த ஜாதகத்தை வைத்தும் பார்க்கலாம். அப்போது அவ்வாறு பார்க்கின்ற பொழுது பெண்ணின் ஜாதகத்திற்கு நீண்ட ஆயுள் உள்ளதா, அவர் ஆரோக்கிய பலத்துடன் நீண்ட நாள் வாழ்வாரா, அவர் குடும்ப சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்ளும் இயல்பு கொண்டவரா, இவையெல்லாம் ஆய்ந்து ஆராய்ந்து அதற்கேற்ற பொருத்தங்கள் ருது ஜாதகத்திற்கும் ஆணினுடைய ஜாதகத்திற்கும் இருக்கின்றதா என்று முதலில் பார்க்க வேண்டும். முக்கியமாக இரு தம்பதியரிடையே குழந்தை பாக்கியம் இருக்கின்றதா என்று நாம் ஆராய வேண்டும். 12 பொருத்தங்களிலே 10 பொருத்தங்கள் சரியாக இருக்கிறது, குழந்தை பாக்கியம் பொருத்தமில்லை என்று நாம் கருதுகின்ற போது சற்று யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டிய ஒரு நிர்பந்தமான கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்படுகிறோம். இன்றைய அவசர யுகத்தில், கலியுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அனைத்துமே வேகம் வேகமாக உடனுக்குடன் நடந்து முடிந்து விடுகிறது.
நின்று நிதானித்து செயல்படும் போக்கு மிக மிக அரிதாகிவிட்டது. இவர்களுடைய இல்லற வாழ்க்கை கடைசி வரையும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்க வேண்டுமே என்று சிறிது கூட நாம் யோசிப்பதில்லை. பெற்றோர்களை பொறுத்தவரை அவர்களுடைய கடமைகளை முடித்துவிட வேண்டும். எதிர்காலம் எப்படியோ போகட்டும் என்று ஒரு சில அவருடைய சுயநலத்தின் காரணமாக அவசர முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. அப்படி அவசர முடிவுகள் எடுக்கின்ற காலகட்டத்தில் அது பிற்காலத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகின்றன. பொதுவாக அவர்களுக்கு இடையே ரச்சு பொருத்தம் இருக்கின்றதா என்று நாம் பார்க்க வேண்டும். யோனி பொருத்தம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ராசி பொருத்தம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். மகேந்திர பொருத்தம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இப்படி இருவருடைய ஜாதக அமைப்பிலும் பெரும்பாலான பொருத்தங்கள் இருப்பின் அவர்களுக்கு பெரியோர்களால் சேர்ந்து திருமணத்தை செய்து வைப்பதில் தடை இருக்காது. அப்படி பெற்றோர்களால் செய்து வைக்கக்கூடிய திருமணங்கள் எதிர்கால வாழ்வில் நன்மை உடையதாகவும் வளமுடையதாகவும் ஆரோக்கியமுடையதாகவும் சந்தோஷமுடையதாகவும் மகிழ்ச்சி உடையதாகவும் இருக்கும். அதனால் அவர்கள் எல்லோரும் குழந்தை பாக்கியங்களை பெற்று மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள். செய்கின்ற தொழிலிலே அதிக லாபம் அடைவார்கள். அவர்கள் நினைத்த பதவிகள் அவர்களை கைகூடி வரும், வந்து சேரும். வாழ்க்கையில் மிக உயர்ந்த உன்னதமான நிலைக்கு அவர்கள் செல்வார்கள் என்பதில் 100% உண்மை. வெளிநாடு சென்று பொருளீட்ட வேண்டும் என்ற ஆசையும் அவர்களிடத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவ்வாறு அந்த அமைப்புகள் வந்து சேரும். அதன் மூலமாக அவர்கள் அதிக வருவாயை ஈட்டி வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கும் உன்னதமான நிலைக்கும் செல்வார்கள். பால் பாக்கியம், வண்டி வாகன பாக்கியம், நிலம் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், அனைத்து யோகமும் அவர்களுக்கு வந்து சேரும். அதனால் அவர்கள் உயர்ந்த நிலைக்கும் உன்னதமான நிலைக்கும் செல்வார்கள் என்பது நம் முன்னோர்கள் சொன்ன நியதி. இந்த ஆடியோ பதிவை இதுவரை கேட்ட நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.